திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் முதல் தந்திரம். இந்த உலகமும் இந்த உலக வாழ்வும் வாழ்வதற்குக் கருவியாயுள்ள உடம்பும் வாழ்வு நடத்துவதற்குத் துணையாயுள்ள பணம் முதலிய பொருள்களும் நிலைத்தவை அல்ல. ஆனால் அதற்காக அவற்றை வெறுப்பதோ புறக்கணிப்பதோ கூடாது. மாறாக அவற்றைப் பயன்படுத்தி உயிரை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டுவது நம் வாழ்வியல் கடமை. பஞ்சமா பாதகங்களை செய்யாது எரியோம்பல், தானம், அறம், அன்பு, கல்வி, கேள்வி, நடுநிலைமை முதலியவற்றை மேற்கொண்டால் உயிர் இறைவன் திருவடியை அடைவதற்குரிய சாதனங்களை மேற்கொள்ளும் தகுதியை பெற்றுவிடும். உயிர் வாழ்க்கையை விளக்கி உயிர் தன்னைத் தான் தகுதிப்படுத்திக் கொள்ளும் வழிவகைகளைச் சொல்வதே முதல் தந்திரம். நந்தியெம்பெருமானிடம் பாடம் கேட்டவர் திருமூலர். நந்தி பெருமானது அருளைப் பெற்று அவரிடம் பாடம் கேட்டு நாதர் எனும் பட்டம் பெற்ற ஆசிரியர்கள் யார் என ஆராய்ந்தால் அவரோடு ஒத்த நால்வரும் சிவயோக மாமுனி, தில்லை அம்பலத்தை தொழுத பதஞ்சலி, வியாக்கிரபாதர் ஆகிய மூவரும் ஆக திருமூலராகிய என்னோடு சேர்த்து எட்டு பேர் ஆவர். நந்தி அருள் பெற்ற நாதரை நாடிடின் நந்திகள் நால்வர் சிவயோக மாமுனி மன்று தொழுத பதஞ்சலி வியாக்கிரமர் என்று இவர் என்னோடு எண்மரும் ஆமே. திருமூலர் யார்? நந்தியாகிய சிவபெருமானது திருவருளால் மூலனது உடலில் புகுந்து நின்றேன். திருமூலரான நிலையில் அவனது திருவருளாலே ஆகமத்தை தமிழில் பாடும் பேற்றினைப் பெற்றேன். அவனது அருளால் மெய்ஞ்ஞானத்துள் பொருந்தினேன். பொருந்தி அவன் அருளால் சீவன் முத்தராய் பல்லாண்டுகள் இருக்கின்றேன். நந்தி அருளாலே மூலனை நாடி பின் நந்தி அருளாலே சதாசிவன் ஆயினேன். நந்தி அருளால் மெய்ஞ்ஞானத்துள் நண்ணினேன். நந்தி அருளால் நான் இருந்தேனே. திருமூலர் திருமந்திரம் பாடியது ஏன்? திருக்கயிலையில் சிவபெருமான் திருமணக் கோலத்தில் எழுந்தருளியிருக்கிறார். எண்ணில்லாத தேவர்கள் பெருமானது திருவடியில் வீழ்ந்து வணங்குகிறார்கள். பின்னாளில் திருமூல தேவராக பரிணமித்த சிவயோகியாரும் சிவபெருமானை பணிகிறார். அப்போது அவரை பார்த்து பெருமான், நீ திருமாலுக்கும் படைப்பு கடவுளாகிய பிரம்மனுக்கும் ஒப்பாவாய். ஆதலின் நீ பூவுலகத்தில் நமது திரு அருட்பெருமையை உணர்த்து என்றார்.
ஒலக்கம் சூழ்ந்த உலப்பிலி தேவர்கள் பால் ஒத்த மேனி பணிந்து அடியேன் தொழ மாலுக்கும் ஆதிப் பிரம்மற்கும் ஒப்புநீ ஞாலத்து நம் அடி நல்கிடு என்றானே. எது திருமந்திரம்? இறைவன் உலகிற்கு உணர்த்தும் பொருள்கள் அவனது அருள் வெளியாகிய பரவெளியைப் பற்று கோடாகக் கொண்டு நிற்கும். அப்படி நிற்கின்ற மறைபொருளே வேதப் பொருளாம். அந்த வேதப் பொருளை உள்ளவாறு உணர்ந்து சொன்னால் அதுவே உடம்பைப் பற்றி நிற்கின்ற உயிர் உணர்வில் நிலைத்து நிற்கும் மந்திரம் ஆகும். அம்மந்திரத்தை இடைவிடாது உணர உணர பேரின்பம் கிடைக்கும். அப்படி நான் பெற்ற இன்பத்தை இவ்வுலகமும் பெறுக. நான் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம். வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடின் ஊன் பற்றி நின்ற உணர்வுறு மந்திரம் தான் பற்றப் பற்றத் தலைப்படும் தானே. திருமந்திரம் சொல்வது என்ன? நேயம் எனப்படும் அறியப்படும் பொருள், ஞானம் எனப்படும் அறிவு, ஞாதுரு எனப்படும் அறிபவன். அசுத்த மாயா காரியம், சுத்த மாயா காரியம், சிவபெருமானிடமிருந்து வெளிப்படும் சக்தி நிலைகள், மூல முதல்வனாகிய சிவபரம்பொருள் ஆகிய இவையெல்லாம் வாக்கிற்கும் மனதிற்கும் எட்டாத பொருள்கள். இவற்றையெல்லாம் முழுமையாக விளக்கியிருக்கிறேன் இத்திருமந்திர நூலில். ஞேயத்தே ஞானத்தை ஞாதுருவத்தினை மாயத்தை மாமாயை தன்னில் வரும் பரை ஆயத்தை ஆச் சிவன் தன்னை அகோசர வீயத்தை முற்றும் விளக்கியிட்டேனே. திருமந்திரப் பொருள் சிவபெருமானே! மலமாக இல்லாத தூய உயிரிடத்து நிலை பெற்ற தூயவனும் உலகம் முழுவதற்கும் நலம் தருபவளாகிய அம்மைக்குக் கணவனும் தென் திசைக்குத் தலைவனாகிய யமனை உதைத்தவனும் ஆகிய சிவபெருமானது பெருமையை யான் போற்றி உரைக்கப் போகின்றேன் இத்திருமந்திர நூலில் என்று சொல்கிறார் திருமூலர். போற்றிசைத்து இன்னுயிர் மன்னும் புனிதனை நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை மேற்றிசைக்குள் தென்திசைக்கு ஒரு வேந்தனாம் கூற்று உதைத்தானை யான் கூறுகின்றேனே. திருமந்திரத்தை எப்பொழுது எவ்வாறு ஓத வேண்டும்? திருமூலர் பாடிய மூவாயிரம் பாடல்கள் அடங்கிய திருமந்திரம் நந்தி பெருமான் அருளியவாறு உலகம் அறிய வேண்டும் என்பதற்காக பாடியது.
நாள்தோறும் காலையில் எழுந்து பொருளுணர்ந்து ஓதுவோர் உலக முதல் தலைவனாகிய சிவபெருமானை அடைவர். மூலன் உரை செய்த மூவாயிரம் தமிழ் ஞாலம் அறியவே நந்தி அருளது காலை எழுந்து கருத்து அறிந்து ஓதிடின் ஞாலத் தலைவனை நண்ணலும் ஆமே. நம் உடம்பு நிலைத்தது அல்ல. சமையலுக்கு வேண்டியவற்றை எல்லாம் சம்பாதித்துக் கொண்டு வந்து கொடுத்தார் ஒருவர். அவர் மனைவியும் நன்றாக சமைத்து வைத்தார். சமைத்த உணவை உண்டார் இவர். பிறகு தன் மனைவியோடு தனிமையில் இருந்து பேசி மகிழ்ந்தார். அப்போது இடப்பக்கம் சிறிது நோகிறது என்று சொன்னார். ஓய்வு கொள்ளப் படுத்தார். படுத்தவர் படுத்தவரே மீண்டும் எழுந்திருக்கவில்லை. அடப்பண்ணி வைத்தார் அடிசிலை உண்டார் மடக்கொடியாரோடு மந்தணம் கொண்டார். இடப்பக்கமே இறை நொந்தது இங்கு என்றார். கிடக்கப் படுத்தார் கிடந்தொழிந்தாரே. இளமையும் நிலைத்தது அல்ல. காலையில் சூரியன் உதயமாகிறது. அது இளஞ்சூரியன். ஆனால் அது அப்படியே இளஞ்சூரியனாக இருப்பதில்லை. மாலையில் மேற்கே சென்று மறைந்து விடுகிறது. கன்று துள்ளித் திரிகிறது. ஆனால் அது அந்த இளமையோடு எப்போதும் இருப்பதில்லை. அது மூப்படைந்து சில நாளில் செத்துப்போய் விடுகிறது. இவற்றையெல்லாம் பார்த்தும் தம் இளமை நிலைத்திருக்கும் என்று மக்கள் அறிவுக் குருடாய் இருக்கிறார்களே. கிழக்கு எழுந்து ஓடிய ஞாயிறு மேற்கே விழக் கண்டும் தேறார் விழியிலா மாந்தர் குழக்கன்று மூத்து எருதாய்ச் சில நாளில் விழக் கண்டும் தேறார் வியன் உலகோரே. சேர்த்த செல்வமும் நிலைத்திருக்காது. இரவு நேரம் வானத்தில் நிலவொளி வீசி இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது அப்படியே நிலைத்திருந்து விடுவது இல்லை. காலை நேரம் வந்தால் மறைந்து விடுகிறது. இருட்பிழம்பாய் ஆகிவிடுகிறது. இது போன்றதுதான் சம்பாதிக்கின்ற செல்வமும். எனவே செல்வச் செருக்கிலே மூழ்கி விடக்கூடாது. தேவர்களுக்கும் அவர்களது செல்வத்தை அவரிடம் வைத்தாலும் வாங்குதலும் உடைய தலைவன் சிவபெருமான். ஆகவே சிவபெருமானை நினையுங்கள். அவன் தன்னை நினைப்பவர்க்கு மழைக்காலத்து மேகம் போல பெரும் செல்வத்தை ஒழியாமல் தருவான். இயக்குறு திங்கள் இருட்பிழம்பொக்கும் துயக்குறு செல்வத்தைச் சொல்லவும் வேண்டா மயக்கற நாடுமின் வானவர் கோனைப் பெயல்கொண்டல் போலப் பெருஞ் செல்வமாமே.
எந்த உயிரையும் கொலை செய்யக்கூடாது. கொல், குத்து என்று கூறி பிற உயிர்களை கொலை செய்பவர்களை யமதூதர்கள் வலிமையுடைய கயிறாகிய யமபாசத்தால் கட்டிச் செல் என்று அதட்டி அழைத்துச் சென்று தம் தலைவராகிய யமனின் முன்னிலையில் நில் என்று சொல்லி யம தண்டனைக்கு ஏற்ப நெருப்பு வாயிலை உடைய நரகிலே நில் என்று நிறுத்தி தண்டிப்பார். கொல், இடு, குத்து என்று கூறிய மாக்களை வல்லடிக்காரர் வழிக்கயிற்றால் கட்டி செல்லிடு நில் என்று தீவாய் நரகிடை நில்லிடும் என்று நிறுத்துவர்தாமே. மாமிச உணவு உண்ணலாகாது. பொல்லாத புலாலை உண்போர் எவரே ஆயினும் புலையர் என இழிவாகக் கருதப்படுவர். அவர்களை யமதூதர்கள் எல்லோரும் காணுமாறு பற்றி இழுத்துக் கொண்டு போய் நெருப்பு வாயிலை உடைய நரகத்தில் மல்லாக்கத் தள்ளி சிதல் அரித்துத் தின்பது போல துன்புறுத்தி பின் ஒட்டாது மடக்கி அடக்கி வைத்திருப்பார்கள். பொல்லாப் புலாலை நுகரும் புலையரை எல்லாரும் காண யமன் தூதர் செல்லாகப் பற்றி அத்தீவாய் நரகத்தில் மல்லாக்கத் தள்ளி மறித்து வைப்பாரே. பிறன் மனைவியை விரும்பது விரும்புவது பாவத்திலும் பாவம். பெண்ணின் கற்பை காத்தலில் பெண்ணுக்கு மட்டுமல்ல ஆணுக்கும் பொறுப்புண்டு. பெண் கற்பு மனித உயிர் முன்னேற்றத்திற்கு பெரிதும் துணை செய்வது. பிறன் மனைவியை விரும்புவது கற்பை அழிக்கும் செயல். ஆதலில் அது கூடவே கூடாது. வாழ்க்கை துணை ஆகிய மனைவி வீட்டிலிருக்க அவளை விடுத்து பிறன் தன் வீட்டில் வைத்து பாதுகாக்கும் அவன் மனைவியை விரும்பும் எருது போன்ற ஆண்களின் தன்மை தன் தோட்டத்தில் காய்த்து கனிந்துள்ள பலாப்பழத்தை உண்ண விரும்பாமல் அயலான் தோட்டத்து ஈச்சம் பழத்தை உண்பதற்கு திருட்டினை மேற்கொண்டு துன்புறும் தன்மை போன்றதாம். ஆத்த மனையாள் அகத்தில் இருக்கவே காத்த மனையாளை காமுறும் காளையார் காய்ச்ச பலாவின் கனி உண்ண மாட்டாமல் ஈச்சம்பழத்துக்கு இடர் உற்றவாறே. விலை மகளிர் தொடர்பு வீழ்ச்சி தரும். எட்டி மரம் பார்க்க அதன் இலைகள் நன்றாகத்தான் இருக்கும். மேலும் பழம் பழுத்து குலையாக தொங்குகின்ற போது அழகாக கவரவும் செய்யும். ஆனால் எட்டிப்பழத்தை உண்டாலோ தீங்குதான் நேரும். அதுபோல விலை மகளிர் பார்க்க அழகாகத்தான் இருப்பர். பொய்ச்சிரிப்பு சிரித்து கௌரவம் செய்வர். ஆனால் அவர்கள் தரும் இன்பத்தை அனுபவித்தால் சொல்லொணா தீங்குதான் வரும். ஆதலில் நல்ல நெறியை விட்டு விலக நினைக்கும் நெஞ்சே தீங்கு நேரும் என்பதை உணர்க.
இலை நலம் ஆயினும் எட்டிப் பழுத்தால் குலை நலவாம் கனிகொண்டு உணலாகா. முளை நலம் கொண்டு முறுவல் செய்வார் மேல் விலகுறு நெஞ்சினை வெய்து கொள்வீரே. பஞ்சமா பாதகம் நீக்க வழி. பிற உயிர்களைக் கொல்தல், பிறர் பொருளைத் திருடுதல், மது அருந்துதல், நெறி தவறி உடலின்பம் அனுபவித்தல், பொய் கூறுதல் இவை ஐந்தும் பெரிய பாதகச் செயல்கள். இவற்றைச் செய்யாது இருந்தால்தான் மேலான நல்ல கதி கிடைக்கும். சிவபெருமான் திருவடியை இடைவிடாது நினைந்து அவனது திருவடி இன்பத்தை அனுபவித்தவர்களுக்கு பஞ்சமா பாதகத்தின் மீது மனம் செல்லாது. அருள் இன்பத்தில் திளைத்தல் ஒன்றே அவருக்கு உரியதாம். கொலையே களவுகள் காமம் பொய் கூறல் மலைவான பாதகமாம் அவை நீக்கி திலையா தலையாம் சிவனடி சார்ந்து இன்பம் சார்ந்தோர்க்கு இலையாம் இவை ஞான ஆனந்தத்து இருத்தலே. சிவனடியே சிந்திக்கும் சிறப்பு கல்வி. ஒருபொழுதும் மாறாத நிலைத்த தன்மை உடைய சிவபெருமானது திருவடிச் சிறப்பை விளக்கும் நூல்களை இளமை இருக்கின்ற போதே கற்றுக்கொள்ளுங்கள். அவ்வாறு கற்றால் பாவங்கள் பற்றறக் கழியும். கற்றபடி நிற்கும் முறையில் இறைவன் திருவடிகளை வணங்குங்கள். வணங்கினால் அத்திருவடிகள் ஆக்குதற்கும் தூண்டுதற்கும் மற்ற ஒன்றின் துணை வேண்டாது இயல்பாகவே ஒளி வீசிடும். மணிவிளக்கு போல் நின்று உங்களுக்கு உதவும். நிற்கின்ற போதே நிலையுடன் நிலையுடையான் கழல் கற்கின்ற செய்மின் கழிந்தரும் பாவங்கள் சொற்குன்றல் இன்றி தொழுமின் தொழுதபின் மற்றொன்று இலாத மணி விளக்காமே. எளிதாகச் செய்யும் பெரிய அறச் செயல்கள். நாள்தோறும் ஒரு பச்சிலையை இறைவனுக்குச் சூட்டி வணங்குவது முடியாத செயலா? நாள்தோறும் பசுமாட்டிற்கு ஒரு வாயளவு தீனி கொடுக்கலாம் அல்லவா? நாள்தோறும் உண்ணும்போது ஒரு கைப்பிடிச் சோறு ஏழையர்க்கு கொடுக்கலாம் அல்லவா? நாள்தோறும் எல்லோரிடத்தும் இனிய சொற்களை பேசலாம் அல்லவா? இந்த அறச் செயல்கள் எல்லாம் எல்லோருக்கும் இயல்வதுதானே. யாவருக்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவருக்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் பிறர்க்கு இன் உரைதானே. அந்தணர் ஒழுக்கம்.
உலக நலம் கருதும் சோர்விலாத அந்தணர் ஆவி சொரிந்து செய்யும் வேள்வியாலே வானும் நிலனும் திசையும் திசைக் காவலர் முதலிய தேவர்களும் மக்களும் பயன் தரும் சிறந்த பொருள்களாயிருப்பர். அனைத்தும் வெற்றி மிகுவதற்குக் காரணமாகிய வேதமும் முதல் நூலாய் இருக்கும். எனவே அகப்புறச் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு இதைவிட வேறு வழி இருத்தல் இயலாது. வசையில் விழுப்பொருள் வானும் நிலனும் திசையும் திசைபெறு தேவர் குழாமும் விசையம் பெருகிய வேதம் முதலாம் அசைவிலா அந்தணர் ஆகி ஆகுதி வேட்கிலே. எரியோம்பல் ஏற்றம் தரும். எல்லா ஒளிகளுக்கும் மேலான ஒளியாய் இருப்பவனும் இறப்பு இல்லாத முதல்வனும் ஆகிய சிவபெருமானை நினைப்பதால் எனதுள்ளம் ஒளி பெற்றுத் திகழ்கின்றது. அதில் அவனும் வீற்றிருக்கின்றான். மூன்று சுடர்களையே மூன்று கண்களாக உடைய அப்பெருமானே உலகம் ஏழும் கடந்த தண்ணிய ஒளிப்பொருளாகிய முதற்பொருளும் ஆவான். வேள்விக்குத் தலைவனும் ஆவான். ஒண் சுடரானை உலப்பிலி நாதனை ஒண் சுடராகி என் உள்ளத்து இருக்கின்ற கண் சுடரோன் உலகு ஏழும் கடந்த அத் தண் சுடர் ஓமத் தலைவனும் ஆமே. நடு நின்றால் நன்மை. எதிலும் எங்கும் விருப்பு வெறுப்பு அடிப்படையில் முடிவு செய்து செயல்படாமல் நடுநிலையில் நின்று செயல்படுவோர்க்கே ஞானமும் சித்திக்கும். நடுநிலைமையில் நிற்போர் ஒருபொழுதும் நரகத்திற்கு செல்லார். நடுநிலைமையில் நிற்போரே தேவராய் சொர்க்கத்திற்கும் செல்வார். ஆதலின் நடுநிலையில் நின்றவர் வழியிலே நானும் செல்கிறேன். நடுவு நின்றார்க்கு அன்றி ஞானமும் இல்லை. நடுவு நின்றார்க்கு நரகமும் இல்லை. நடுவு நின்றார் நல்ல தேவரும் ஆவார். நடுவு நின்றார் வழி நானும் நிற்கின்றேனே. வறுமையையும் விரட்டலாம். பொழுது விடிந்து விட்டதே, காலை உணவுக்கு என் செய்வது என்று நிலையில்லாத வயிற்றை நிரப்புவதற் நிரப்புவதற்கு வருந்தி அதற்குரிய பொருள்களைத் தேடி அலைகின்றவர்களே, நீங்கள் உங்கள் வயிற்றை நிரப்பினாலும் நிரப்பும் முயற்சியில் சிவபெருமானை மறவாதீர்கள். மறவாது நின்று துதியுங்கள். அப்பொழுதுதான் வினை நீங்கும். வினை நீங்கினால் வறுமையும் நீங்கும். பொய்க்குழி தூர்ப்பான் புலரி புலருது என்று அக்குழி தூர்க்கும் அரும்பண்டம் தேடுவீர். எக்குழி தூர்த்தும் இறைவனை ஏத்துமின் அக்குழி தூறும் அழுக்கற்ற போதே. அரசன் கடமை. மக்கள் தாம் பின்பற்றும் சமயத்தை புறையா புற அடையாளங்களினால் மட்டுமல்ல, அக ஒழுக்கத்திலும் பின்பற்றி நடக்க வேண்டும். அவ்வாறு நடக்காதவரை சிவபெருமான் தான் அருளிய ஆகமத்தில் சொல்லியபடி மறுமையில் தண்டனைகளை கொடுப்பான். இம்மையில், அதாவது இப்பிறப்பில் அவர்களுக்கு தண்டனைகள் தருவது அரசனது கடமையாகும். தத்தம் சமய தகுதி நில்லாதாரை அத்தன் சிவன் சொன்ன ஆகம நூல் நெறி எத்தண்டமும் செய்யும் அம்மையில் இம்மைக்கே மெய்த்தண்டம் செய்வது அவ்வேந்தன் கடனே. சிவபரத்துவம் எப்படி ஆராய்ந்து பார்த்தாலும் சிவபெருமானுக்கு ஒப்பான தெய்வம் வேறில்லை. சிவபெருமானைத் தவிர பிற தெய்வங்கள் எல்லாம் செத்து பிறக்கும் தெய்வங்களே. சிவபெருமானை உணராது செய்யும் எந்த தவமும் தவமாகாது. சிவபெருமானின் அருளின்றி பிரம்மா, திருமால், ருத்திரன் ஆகிய மும்மூர்த்திகளால் யாதொரு செயலையும் செய்ய இயலாது. சிவபெருமானது அருளின்றி வீடுபேற்றை பெறும் வழியில்லை. சிவனொடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனன்றிச் செய்யும் அருந்தவம் இல்லை, அவனன்றி மூவரால் ஆவதொன்றில்லை, அவனன்றி ஊர் புகும் ஆறு அறியேனே. சிவன் தாயினும் நல்லன். நீண்ட சடையை உடைய சிவபெருமான் நெருப்பை விட வெப்பம் உடையவன். அதே நேரத்தில் தண்ணீரை விட குளிர்ந்த தன்மையாகிய அருளையும் மிகுதியாய் உடையவன். என்றாலும் அவனது அருளாற்றலின் தன்மையை முழுமையாய் அறிவர் ஒருவரும் இல்லை. வாக்கு மனங்களுக்கெட்டாத தொலைவிலே உள்ளவன்தான் அவன். என்றாலும் உண்மையான அன்பர்களுக்கு அருகிலேதான் அவன் இருப்பான். அப்படி இருந்து தாயை விட தயை மிகு நன்கு அருளுவான். தீயினும் வெய்யன் புனலினும் தண்ணியன் ஆயினும் ஈசன் அருள் அறிவாரில்லை. சேயனும் அல்லன் அணியன் நல் அன்பர்க்கு தாயினும் நல்லன் தாள் சடையோனே. அன்பே சிவம். உயிர்களிடத்து கொள்ளும் அன்பு இறைவனிடத்து அன்பு செய்யும் தன்மையை தரும். இறைவனிடத்து செய்யும் அன்பு அவனிடத்தே அழுந்தி இன்புற்றிருக்கும் நிலையையும் தரும். இந்த உண்மையை உணராதோரே அன்பையும் சிவத்தையும் வேறு வேறாக கருதி இரண்டு பொருள்கள் என்பர். அன்பே சிவமாவது என்பதை எவரும் அறியாதிருக்கின்றனர்.
அன்பே சிவம் ஆவது என்பதை அறிந்தபின் அன்பே சிவமாய் நிலைத்திருப்பர். அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார். அன்பே சிவமாவது ஆரும் அறிகிலார். அன்பே சிவமாவது ஆரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. திருமூலரே அனுபவ வழிகாட்டி. உலக மக்களே, நான் சிவத்திடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் உங்கள் அன்பை பெருக்கி சிவபெருமானை துதியுங்கள். நீங்கள் முன்னே அதனை செய்யுங்கள். பின்னே அவன் உங்களுக்கு அவ்வன்பு பெருகுமாறு வெளிப்பட்டு தனது அருள் எனக்கு கைவந்தது போல் உங்களுக்கும் கைவரச் செய்வான். என் அன்பு உருக்கி இறைவனை ஏத்துமின். முன் அன்பு உருக்கி முதல்வனை நாடுமின். பின் அன்பு உருக்கி பெருந்தகை நந்தியும் தன் அன்பு எனக்கே தலை நின்றவாறே. திருமூலர் உபதேசம். இறைவனாகிய பதியும் உயிராகிய பசு பசுவும் ஆணவம் கன்மம் மாயையாகிய பாசமும் ஆகிய பொருள்கள் மூன்று. இந்த மூன்றில் பதிப்பொருள் ஒரு காலத்தில் தோன்றியது என்று சொல்ல முடியாததாய் என்றும் உள்ள பொருளேயாம். இப்பதியைப் போலவே ஏனை பசுவும் பாசமும் கூட தோற்றமின்றி என்றும் உள்ள பொருள்களாம். பாசம் பசுவை பற்றும் அல்லாமல் பதியை அணுக மாட்டா. பசு பதியை அணுகும். அவ்வாறு அணுகும்போது அதை பற்றியுள்ள பாசங்கள் அதை விட்டு நீங்கும். பதி, பசு, பாசம் என பகர் மூன்றில் பதியினைப் போல் பசு பாசம் அனாதி. பதியினைச் சென்று அணுகா. பசு பாசம் பதி அணுகில் பசு பாசம் நில்லாவே. சிவச்சார்பே உயிரை உயர்த்தும். மூன்று அடுப்புகள், அதாவது இறப்பு, நிகழ்வு, எதிர்வு என்னும் மூன்று காலங்கள். ஐந்து விறகுகள், அதாவது மெய், வாய், கண், மூக்கு, செவி எனும் ஐம்பொறிகள். ஐந்து பானைகள், ஆனந்தமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், மனோமய கோஷம், பிராணமய கோஷம், அன்னமய கோஷம் என்னும் ஐந்து உடம்புகள். அகப்பை ஒன்றே, அதாவது அதுதான் உணர்வு. அரிசியும் ஒன்றே, அதுதான் உயிர். ஆனால் சமைக்கத் தெரியாமல் நாள்கள்தாம் செல்கின்றன. சமையல் தொழில் தெரிந்தவன் ஒருவன் இருக்கிறான். அவனே சிவபெருமான். அவனிடம் உயிராகிய அரிசியை கொடுங்கள், நன்றாக சமைத்துத் தருவான். உயிர் உணர்வு சிவனை சார்ந்தால் உயிர் நிலை பெற்ற இன்பத்தை பெறும். மாயா காரியங்களை சார்ந்தால் துன்பத்தையே பெறும் என்பது உட்கருத்து. துடுப்பு இடு ஐம்பானைக்கும் ஒன்றே அரிசி. அடுப்பு இடு மூன்றிற்கும் அஞ்சு எரி கொள்ளி. அடுத்தெரியாமல் கொடுமின் அரிசி விடுத்தன நாள்களும் மேல் சென்றனவே.